சாந்தம் ஜெகநாதம் லோகானுக்கிரக காரணம் சிவமேத பதம் நித்தியம் சிகாராய நமக. வணக்கம் நேயர்களே, எல்லாருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வீட்டினுடைய வாசல் படி, கிழக்கு வாசல். கிழக்கு வாசல் உள்ள வீட்டுக்காரங்க உங்கள் வீட்டில் உள்ள வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் அதில் உள்ள நிறை குறைகளை நீங்கள் முதல்ல தெரிந்து கொள்ளுங்கள். அனுபவம் வாய்ந்தவர், இந்த துறையில் அனுபவம் வாய்ந்தவர் என்கிற முறையில் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக கிழக்கு வாசல் வீடு வாசல் அந்த வீட்டிற்கு நடுப்பகுதியில் இருந்தால் சிறப்பு. இப்பொழுது வடகிழக்கை ஒட்டி வச்சிருக்கிறார்கள், அது உச்சம் என்றும், தென்கிழக்கை ஒட்டி வைத்தால் அது நீச்சம் என்றும் ஒரு கடந்த காலத்தில் அது உருவாகி இருக்கிறது. அதில் ஒன்றும் பெரிய குறை இல்லை. நவகிரகங்கள் படி ஒரு வீட்டை ஒன்பது பகுதிகளாக பிரித்தால் இந்த பகுதியில் மூன்று பாகமாக பிரித்து கொள்ள வேண்டும், இந்த பக்கம் மூன்று பாகமாக பிரித்து கொள்ளலாம். அதாவது ஒன்பது பாகத்தில் கிழக்கிலிருந்து வடக்கில் அந்த கடைசி பகுதியில் ஒரு மூன்று பாகமும், கிழக்கிலிருந்து தென்கிழக்கு ஒட்டி ஒரு மூன்று பாகம் பிரித்து இடையிலே இருக்கக்கூடிய நான்கு ஐந்து ஆறு இந்த பாகங்களில் எந்த வாசல் வைத்தாலும் யாரையும் கெடுதல் தராது. இதை எதை சொன்னார்கள் என்றால் புதன், குரு, சுக்கிரன் இந்த மூன்று வாசல்களும் நன்மை தரும். இதெல்லாம் விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஸோ அதனால் கிழக்கு வாசல் வீட்டிற்கு எப்பொழுதுமே வாசலுக்கு நேராக ஒரு வாசல் இருக்கணும், கேட் இருக்கணும், காம்பவுண்ட் கேட் இருக்கணும். பெரும்பாலும் கிழக்கு வாசலுக்கு நேர் எதிர்த்தாப்புல மரங்கள் இருக்கக்கூடாது. கிழக்கு வாசல் வீட்டிற்கு சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள் வரணும், நிறைய ஜன்னல்கள் இருக்கணும், கிழக்கு கொஞ்சம் காலி இடம் இருக்கணும். எப்பொழுதுமே தலைவாசலை மிதித்து கொண்டு தண்ணீர் தொட்டியோ போர்வெல்லோ இருக்கக்கூடாது. அப்படி இருப்பதாக இருந்தால் அதற்கும் விஞ்ஞானபூர்வமான பரிகாரம் இருக்கிறது. தனிப்பட்டவர்கள் அதை நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு அழைத்தோ அல்லது பிளானை கொடுத்தோ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வடக்கு வடகிழக்கு பகுதியில் ரொம்ப எக்ஸாக்டாக கார்னரில் கிணறு தண்ணி தொட்டி வரக்கூடாது. அதிலிருந்து கொஞ்சம் தள்ளி வந்தால் ரொம்ப சிறப்பு. வ கிழக்கு வாசல் வீட்டிற்கு வடக்கு மையத்தில் தண்ணீர் தொட்டி இருக்கலாம், வடகிழக்கில் தண்ணீர் தொட்டி இருக்கலாம், கிழக்கு ஈசானியத்தில் தண்ணீர் தொட்டி இருக்கலாம், கிழக்கு மையத்தில் தண்ணீர் தொட்டி இருக்கலாம். இப்போ செப்டி டேங்க் அப்படிங்கிற முறைகளில் பார்க்கும்பொழுது பாதாள சாக்கடை வராதவர்கள் ஊரில் நீங்கள் வடமேற்கு திசையில் மேற்க ஒட்டாமல் கொஞ்சம் தள்ளி செப்டி டேங்க் போடலாம். அந்த தண்ணீரை சேம்பர் மாதிரி கட்டி கட்டி கிழக்கில் இருக்க சாக்கடையில் கொண்டாந்து விடலாம். செப்டி டேங்கை நிறைய பேர்கள் அக்னி மூலையில் போடுறாங்க. தென்கிழக்கு மூலை என்பது அது வந்து நெருப்பு பகுதி, அது ஆரோக்கியத்தை தரக்கூடியது. அந்த மூலையில் செப்டி டேங்கோ லெட்டின் பாத்ரூமோ இருக்கக்கூடாது.
வாயு மூலையில் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். அதே போல் இந்த செப்டிக் டேங்கை நிறைய பேர்கள் தெரியாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வடகிழக்கு மூலையில் போட்டுறாங்க. அப்படி போடக்கூடாது. அந்த மாதிரி போட்டால் ரொம்ப சிரமங்களை கொடுக்கும். அதே போல் தெற்கு கிழக்கு பார்த்த வீட்டிற்கு தென்மேற்கு திசையில் போர்வெல் இருக்கக்கூடாது. தென்மேற்குலேயும் தரைக்கடியில் தண்ணீர் தொட்டி இருக்கக்கூடாது. தெற்கு திசையிலும் செப்டிக் டேங்க் இருக்கக்கூடாது. ஒரு வீடு கிழக்கு பார்த்த வீடு, அதற்கு தெற்கு திசையில் காலி இடம் இருக்க போடக்கூடாது, செப்டிக் டேங்க் வரக்கூடாது. தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு திசையில் செப்டிக் டேங்க் இருக்கக்கூடாது. தரைக்கடியில் இருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து வாஸ்துவினுடைய பலம். வாஸ்துனா அது வந்து எப்படின்னா உடல் ஆரோக்கியம். அதாவது ஒரு வீடு ஒரு பிராணசக்தியை உற்பத்தி செய்யணும். பிராணசக்தியை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் வீடுகளை உருவாக்குறோம். அப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் சேர்ந்தால் ஒரு ப பிராணசக்தி உற்பத்தி ஆகுது. இந்த பிராணனை ஒரு வீடு உற்பத்தி செய்து வைத்து கொண்டு அதில் உள்ளே வாழக்கூடியவர்களுக்கு, மனிதர்களுக்கு இந்த பிராணனை அவர்களுக்கு தந்து கொண்டிருக்க வேண்டும். எப்படி நீரும் உணவும் நமக்கு தேவைப்படுகிறதோ அதே போல் வீட்டுக்குள் பாதுகாப்பாக ஆரோக்கியமாக நாம் வாழ வேண்டுமானால் அது ஒரு வீடானது பிராணசக்தியை உற்பத்தி செய்யணும். அதை சொல்வது தான் வாஸ்து சாஸ்திரம். அது பியூர்லி சயின்ஸ், அது ஹியூமன் சொல்ற பூலோகம். அதே போல மழைநீர் விழுந்தால் தெற்கு மேற்கும் உயர்ந்து வடகிழக்கு நோக்கி ஓடி வந்து அது வீட்டை விட்டு வெளியேற வேண்டும். அது வேற பாதையில் வெளியேறினால் அதற்குரிய சிரமங்களை நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. அதே போல ஒரு வீட்டிற்கு இந்த மேடு பகுதி வடகிழக்கில் மேடாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் இருக்கணும். ரெண்டாவது, நிறைய பேர் காம்பவுண்டு கட்டிக்கிறாங்க, நல்ல பணமாக வசதியாக பெரிய வீடாக நல்லா வசதியாக கட்டிக்கிறாங்க வாஸ்துப்படி எல்லாம். ஆனால் நாலு பேர் பார்த்துருவான்னு சொல்லிட்டு காம்பவுண்டை பார்த்தீங்கன்னா ஒசத்திடுவாங்க. வீட்டின் ஜன்னல் மட்டம், இந்த த ஜன்னல் வந்து தரையில் வீட்டோட அந்த தரை தளத்திலேருந்து மூணு அடி வச்சுருப்பாங்க. அதுபோல் அந்த மட்டத்துக்கு தான் காம்பவுண்ட் இருக்கணும். ஒருவேளை தெற்கும் மேற்கும் உள்ள பகுதிகளில் காம்பவுண்டை ஒசத்திக்கலாம். ஆனால் வடக்கு திசையிலும் கிழக்கு திசையிலும் அந்த காம்பவுண்டு வரம் குறைவாகத்தான் இருக்கணும். எவ்வளோ ஏறி குதிச்சிருவான் அப்படின்னா நீங்கள் ஒரு ஆங்கிள் மாதிரி வச்சு கம்பி விளையாட்டம் போட்டுக்கலாம். காற்றும் வெளிச்சம் உள்ளே பரவ வேண்டும். அதுபோல் நீங்கள் அடுத்தவர்கள் பார்வை பாராமல் இருப்பதற்கு வீடுகளுக்குள்ளார திரைச்சீலைகளை மென்மையான முறையில் அமைத்துக் கொள்ளலாம். ஒரு வீடு அளவுக்கு அதிகமான வெளிச்சமும் இருக்கக்கூடாது, அளவுக்கு அதிகமான இருட்டும் இருக்கும்படி இருக்கக்கூடாது. வடக்கு திசையிலும் கிழக்கு திசையிலும் நிறைய ஜன்னல்களை வைத்துக் கொள்ளலாம். தெற்கு திசையிலும் மேற்கு திசையிலும் நீங்கள் ஜன்னல்களை குறைவாக வைத்துக் கொள்ளலாம். ஒரு வீடு மிதமான வெப்பம், மிதமான குளிர்ச்சியோடு இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். செடி தொட்டிகளும் வடகிழக்குல வடக்கு வடகிழக்கு கிழக்கு பகுதிகளில் பெரிய மரங்கள் வளர்றதை தடுக்கணும். அதுபோல் செடிகள் வைத்துக் கொள்ளலாம். அது வந்து கொஞ்சம் கவாத்து பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
அதே போல் உயரமான மரங்கள் அவைகளெல்லாம் தெற்கு திசையிலிருந்து மேற்கு திசை வரையில் வைத்துக் கொள்ளலாம். இப்படியாக உங்கள் வீடுகளை வாஸ்துப்படி வச்சுக்கலாம். அதே போல் வடகிழக்கு திசை வெட்டப்பட்டு போர்ட்டிகோ போட்டு வாசல் உள்ளே வச்சிருக்கிற வீடுகள், அதாவது ஒரு வீடை சச்சதனமாக பயன்படுத்தணும். நான்கு மூலைகள் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு மூலையிலையும் வீட்டுக்குள்ளர நான்கு மூலைகளிலும் வீட்டுக்குள் படி வரக்கூடாது. வீட்டிற்கு வெளியே படி வைக்கிறதா இருந்தால் அக்னி மூலையில் வைக்கலாம், வாயு மூலையில் வைக்கலாம், ஈசானி மூலையில் படி வரக்கூடாது. சின்ன சின்ன அறைகளாக வடகிழக்கு கார்னர், தென்கிழக்கு கார்னர், இப்படி சின்ன சின்ன அறைகளாக வைத்துக் கொள்வது எல்லாமே கணவன் மனைவிக்குள்ளோட சந்தோஷத்தையும் பிரச்சனைகளையும் தருகிறது. ஸோ ஒரு மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. யாருக்கெல்லாம் வாஸ்து பார்க்கணும்னு விருப்பம் உள்ளவங்க நீங்கள் கூப்பிடுங்க, உங்கள் வீட்டுக்கு வந்து நான் பார்த்து கொடுக்குறேன். இல்லை பிளானில் சரி பண்ணாலும் பண்ணலாம். புதுசாக கட்ட போகிறவங்க, கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க, பாதியில் நின்னவங்க எல்லாரும் அந்த குறைகளை சரி செய்து கொடுக்கலாம். சந்திப்போம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ பாரு, இந்த ஐயா பேசியிருக்கார், இது பிரகாரம் உங்கள் வீடு இருக்கான்னு பாரு, ஒரு கன்சல்டேஷன் வச்சுக்க. காலமெல்லாம் வீட்டில் உடம்பு முடியாமல் கிடக்கிறது, கணவனுக்கு சண்டை வர்றது, பையன் சரியில்லாமல் போகிறது, பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து வாழாமல் வந்து வீட்டில் இருக்கிறது, வீட்டில் யாராவது ஒருத்தவங்க டாக்டர்கிட்ட டெய்லி போய்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் வாஸ்து குறைபாடுகளால் வரக்கூடியவை. இதிலிருந்து விடுபட்டு நீங்கள் மேன்மையடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.